எவ்ரிபாடி, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். ஸோ என்னோடய ஒர்க்கு சுச்சுவேஷன் காரணமாக கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வாரத்துக்கு மேலே வீடியோ போட முடியல. ஸோ உங்களை எல்லாரையுமே நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். Love you to all. என்னோடய சகோதர சகோதரிகள், என்னோடய நண்பா நண்பி, அப்புறமா என்னோடய பிரதர் அண்ட் சிஸ்டர், அம்மா அப்பா எல்லாரையும் நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஸோ எனக்கு ரொம்ப சப்போர்ட் கொடுத்த இந்த யூடியூப் வலைதளத்தில் உள்ள எல்லா நண்பர்களுக்கும் எல்லா சொந்தங்களுக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றிகள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது அவங்க நீங்கள் பண்ண சப்போர்ட் வந்து எனக்கு மிகப்பெரிய விஷயம். கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஒன் மந்த்துக்கு முன்னாடி ரொம்ப வீடியோ நிறையா போட்டுருந்தேன். நிறையா வியூவர்ஸு கொஞ்சம் நல்லா போயிருந்தது. நிறையா எனக்கும் நிறையா ஒரு உத்வேகமாக இருந்தது. ஸோ என்னோடய இப்போ ஒர்க்கு கொஞ்சம் டைட்டுனால என்னால் வீடியோ போட முடியல. நிறையா பிக்கு கான்செப்டோட, அதாவது சின்ன சின்ன கான்செப்டோட கருத்தியலாக கொஞ்சம் காமெடியாகவும் நிறையா கான்செப்டோட நான் வந்து பண்ணுறேன். அதை தவிர்த்து மற்ற வீடியோக்களும் போடுறேன், அதுக்கு வியூவர்ஸ் போகவே இல்லை, போகவே மாட்டேங்குது. கொஞ்சம் நான் கொஞ்சம் காமெடியாக கண்டென்ட்டாகவும் ஃபோன் வாய்ஸ்லேயும் ட்ரை பண்ணுவேன். அதெல்லாம் எனக்கு மதித்து நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. கொஞ்சம் பாடுவேன், அப்புறம் பாடுவேன், ஒரு ஓரளவு ராகத்துலேயும் பாடுவேன். அதெல்லாம் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் இல்லாமல் நான் இல்லை. ஸோ வந்து நான் வந்து என்னோடய வேலையை பார்த்துக்கிட்டே இதையும் நான் பார்க்குறேன். ஸோ இப்போ கொஞ்சம் டைட் ஒர்க்குனால வீடியோஸ் போட முடியல. கண்டிப்பாக நிறையா வீடியோ வரும். யாராவது லைவில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. ஸோ எல்லாருமே விளக்கு பொருத்திட்டு நல்லா பூஜை பண்ணுவீங்கன்னு நம்பிக்கை இருக்குது. ஸோ செவ்வாய்க்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஏதாவது செவ்வாய்க்கிழமை வந்து எல்லாம் சொல்லுவாங்க, செவ்வாய் அதுமா வேலை ஆரம்பிக்கக்கூடாது, எதுவும் வாங்கக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ செவ்வாய் வந்து முருகனுக்கு உகந்த நாள். செவ்வாய்க்கிழமை வந்து நல்லா எந்த பொருளும் வாங்கலாம், எல்லாமே எதுனாலுமே பண்ணலாம். ஸோ செவ்வாய் வருவா அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு என்ன எனக்கு தெரிஞ்சு ஒரு நல்ல இதில். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு விசேஷமான ஒரு நாள் தான் செவ்வாய்க்கிழமை. என்ன சாப்பிட்டீங்க, என்ன ஏதுன்ட்டு சொல்லுங்கள். ஸோ வந்து ஒருத்தர் யாரோ பார்க்குறாருன்னு நினைக்கிறேன். ஒருத்தர் வந்து பார்த்துட்ருக்காப்புல. ஏதாவது பேசணும் அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Welcome to live go to.
இன்னைக்கு ஒர்க்கு வந்து இல்லை. நம்ம கார்பெண்டர் ஒர்க் பார்க்குறதுனால மழை வந்து நம்ம ஊரில் நிறையா பாருங்கள், மேகமூட்டமாக தான் இருக்குது. மழை பெஞ்சதுனால இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து ஒர்க்கு கொஞ்சம் இல்லை. ஒர்க்கு போயிட்டு திரும்பி வந்துட்டேன். மூணு பேர் பார்க்குறாங்க. ஹாய், யார் இந்த மூணு பேருன்னு தெரியலையே. ஸோ வந்து மெமிக்ரி வந்து ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருப்பேன். மெமிக்ரி வந்து நான் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் தான். சின்ன வயசுலேருந்து மிமிக்ரி ஆர்டிஸ்ட் தான். நிறையா இதெல்லாம் ட்ரை பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து மெமிக்ரி வந்து நான் வந்து சேனலில் போய் அப்ரோச் பண்ணி ட்ரை பண்ணது. ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக அதில் ப்ராப்பராக போக முடியல. ஸோ வந்து நம்ம இப்போதைக்கு ஒரு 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 நாலஞ்சு வருஷமாக மெமிக்ரி வந்து நான் பண்ணலை. ஏற்கனவே கற்றுக்கிட்டதை வச்சு தான் இப்போ நான் வந்து இது பண்ணி பண்ணுறேன். இப்போ நிறையா புது வாய்ஸு நிறையா பேர் இப்போ இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா புதுசாக பண்ணலாம், புதுசாக பண்ணுவேன். ஆமாம், இப்போ கூட புதுசாக நிறைய வாய்ஸ் நான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இருங் பாய் அந்த இது, அப்புறமா பொருள் என்ன வருமா, சாரி, ஐயோ அது ஒரு ஒரு டைலாக் ஒன்று, அந்த இது நிறையா இதெல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கேன். அந்த இதுல வரும்ல ரம்மி சர்க்கிளில், இது விளையாட்டு பழக்கமாகலாம், நிதி அபாயத்தை ஏற்படுத்தலாம், கவனமுடன் விளையாடுங்கள். இந்த மாதிரி நிறையா சம்மந்தமான இதுகளை வந்து நான் நிறையா பேசி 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 நானாக பேசி பேசி இது பண்ணுவேன். அந்த மாதிரி ட்ரை பண்ணிகிட்டே இருக்கேன். புதுசாக ஏதாவது வாய்ஸ் கொடுக்கலாம், வாய்ஸ் ஓவர் பண்ணணுன்னாலும் பண்ணுவேன். ஷார்ட் ஃபிலிமுக்கெலாம் டப்பிங்லாம் கொடுப்பேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அது பண்ணி போ போயிட்டுருக்கேன். பெரிய படத்துக்கும் நான் டப்பிங் கொடுத்துருக்கேன். ஆனால் அந்த படங்கள் வந்து இன்னும் வெளியே வரல. ஷார்ட் ஃபிலிமுக்கு வந்து நிறையா இதெல்லாம் இது பண்ணி டப்பிங் கொடுத்துருக்கேன். புதுசாக என்னோடய ஓன் வாய்ஸும் இது பண்ணி கொடுத்துருக்கேன். நானும் கொஞ்சம் சின்ன சின்ன படங்கள் நடிச்சுட்டு அதுக்கு டப்பிங் கொடுத்துருக்கேன். அந்த அளவுக்கு வாய்ஸ் மாற்றி இது பண்ணி பண்ணுவேன். ரோட்டு கடையிலலாம் நிறையா அந்த வியாபாரிங்களாம் இருப்பாங்கள்ல, அதெல்லாம் வந்து அவங்கள மாதிரியும் பேசி ட்ரை பண்ணுவேன். சம்சை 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 படை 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 படை. எங்கள் ஊரில் ஒருத்தர் வந்து பூ விற்பார், அவரை மாதிரியும் பேசுவேன். மல்லிகை பூவே, அரும்பு மல்லிகை பூவே அப்படிம்பாரு. அது மாதிரிலாம் நிறையா ரோட்டு கடையில் இது பண்ணுறவங்க, சூப்பு விற்கிறவங்க, அவங்களாம் நல்லா நல்லா இதாக இருக்கும். நிறைய ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமை இருக்கும். ஸோ அதெல்லாம் அப்சர்வ் பண்ணிட்டு தான் இது பண்ணுறேன். நடிகர்கள் மாதிரி இப்போ தான் பேசுகிறேன். இப்போன்னா கிட்டத்தட்ட சின்ன வயசுலேருந்து பேசுவேன். ஸோ ரெண்டாயிரத்தி ஒம்போதுலேருந்து தான் நடிகர்கள் மாதிரி நிறையா இது பண்ணேன். ஃபஸ்ட்டுலாம் இது பண்ணும்போது நம்ம கலக்கப்போவது யார் ஃபஸ்ட்டு ஒன்று வரையிலே நான் வந்து சின்ன பையன். அப்போ வந்துட்டு நம்ம ரோபோ சங்கர்னா இவங்கெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களாம் டிவியில் பண்ணுவாங்க. அப்போது வந்து நானும் வந்து இந்த பிரகாஷ்ராஜ் சாரு, பாண்டு சாரு அதெல்லாம் வந்து நான் இது பண்ணி பண்ணுவேன். லைவுக்கு யாராவது பார்த்துட்டே இருக்கீங்க, ஒரு லைக் ஏதாவது ஒன்று போடலாம்ல. புதுசாக உள்ளவங்க தான் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன். நிறையா சப்ஸ்கிரைப் பண்ணவங்க, புதுசாக உள்ளவங்க எல்லாமே பார்க்குறாங்க. கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது வாய்ஸ் கேட்டிங்கனாலும் லைவில் வந்து நான் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். என்ன வாய்ஸ்னாலும் சரி, எனக்கு தெரிஞ்ச வாய்ஸை நான் இது பண்ணி பண்ணுறேன். தெரியாத வாய்ஸை கற்றுக்கிட்டு பண்ணுறேன், அவ்வளோதான். அவரும் போயிட்டார். ஒரே ஒரு ஆள் இருந்தார், அவரும் போயிட்டார். இவன் என்னமோ பேசிகிட்டு இருக்கான் கிறுக்கு போய் உள்ள அப்படின்ட்டு போயிட்டார். ஆ வராரு வராரு வராரு, யாருன்னு தெரில. ஏதாவது வாய்ஸ் வேணா கேளுங்க ப்ரோ, பண்ணுறேன். போயிட்டார். ஓகே, இந்த லைவ் பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பண்ணாதீங்க, நான் நான் பண்ணுறது நல்லா இருந்தால் பண்ணுங்கள், இல்லைன்னா வேணாம். நிறையா பேர் பார்க்குறீங்க, நிறையா வியூவர்ஸ் போகுது. அதில் ஓரளவு எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ணலை, பண்ணாமல் தான் பார்க்குறாங்க. ஸோ பரவாயில்ல, இருக்கட்டும். டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஆரம்பித்தது இந்த சேனல். சேனல்னே தெரியாது, என்னோடய ஓன் மெயில் ஐடியில் அப்படியே ஆரம்பித்து போயிட்டு இருந்தது. அப்படியே இப்போ வரைக்கும் கொஞ்சம் இது மாதிரி வந்திருக்கு. அதை பற்றின புரிதல் இல்லாமல் இப்போ தான் இருக்கிறதுனால தான். ஸோ கண்டிப்பாக வந்து நிறையா வாய்ஸஸ் பண்ணுவேன், நிறையா இன்னும் உங்களை வந்து என்டர்டெயின் பண்ணுவேன். ஃபுல் அண்ட் ஃபுல்லு நம்ம இதுக்குள்ளே வந்துட்டிங்க அப்படின்னா ஒரே சிரிப்பு மழையாக தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற மாதிரி நான் என்னோடய கேரக்டரே அப்படி தான். ஸோ அப்படி தான் நடக்கும் பாருங்கள். கண்டிப்பாக ஒரு சம்பவம் இருக்குது. ஆமாம், அண்ணன் பார்த்துட்டே இருக்காரு, குறு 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 குருன்னு பார்க்குற பார்த்துட்டே இருக்காரு அண்ணன். ஏதாவது பேசுங்கண்ணே, நம்ம ஊர் தான்ண்ணே நமக்கு. என் நெஞ்சில் குடியிருக்கும் என் அன்பார்ந்த ரசிக பெருமக்களுக்கும் வீட்டில் இருக்கிற குட்டி குட்டி நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் வணக்கண்ணா. யார் அடித்தா பொறி கிளம்பி பூமி இதை பாரு வானமாமால, நீ வில்லத்தனம் பண்ணுறதுக்கு நாலு அடி அழகு நல்லா எங்க தேவை. ஆனால் எனக்கு எதுவுமே தேவையில்ல. ஏன்னா உன்னை சிங்கிளாகவே சீட்ஸ் ஆகிக்கிட்டு மார்க் டெஸ்டிங் வான். <laughs> என்ன நண்பா, ஆக்சுவலாக குமுதா இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, குமுதா வீட்டில் அகல் விளக்குலாம் ஏற்றி வச்சு ரொம்ப அழகாக இருந்தது. பார்க்குறதுக்கே சும்மா நாசமாக இருந்தது. ஆனால் ஆனால் என்ன ஒன்றும் புரியலை. ஏன்னா பார்க்குறீங்க டப் மேட்ச்லாம் ஒன்றும் பண்ணலண்ணே. இல்லை உன்னை மாதிரி ஒருத்தன் மெமிக்ரி கேட்போமா? Are you ஓகேண்ணா? Are you okay இல்லை? ஒருவேளை இப்படி பார்க்குறாங்களே, ஒருவேளை நம்ம வா புரியாமல் வேறு நாட்டிலேருந்து பார்ப்பாங்களோ? ரெண்டு பேர் மூணு பேர் நாலு பார்க்குறாங்க, ஆனால் எதுவுமே கேட்க மாட்டேங்கிறாங்களே. ஒருவேளை நம்ம ஏதோ பைத்தியக்கார போய் போல அப்படின்னு நினைப்பேன். ஸோ Kamma kirukkan அப்படின்னு எதுக்கு வச்சேன் அப்படின்ற ஒரு ரீசன் சொல்கிறேன். அதுக்கும் Kamma kirukkan ஏன் வச்சேன் அப்படின்னா, மிமிக்ரி மகேந்திரன் அப்படின்னு தான் இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து மிமிக்ரி மகேந்திரன் தான் இருந்தது. அடுத்து mattappalakai அப்படின்னு சொல்லி மாற்றினா மட்டப்பலகைன்னு ஒரு சேனல் இருந்தது. அதுவும் எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் பார்த்துட்டு ஒரு கான்செப்ட் பண்ணோம், கம்மாய்க்கு மூடி போடுற மாதிரி ஒரு கான்செப்ட். நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா அதில் போய் பார்த்து பா பாருங்கள். அந்த கம்மாய்க்கு மூடி போடணும், கம்மா நனையக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்ட் என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாலு ஒரு நாலஞ்சு ஆர்டிஸ்ட்டை வச்சு நான் பண்ணேன். ஆர்டிஸ்ட்னால் என் கூட வேலை பார்க்குறவங்க தான், அவங்கள வச்சு பண்ணேன். அது காமெடியாக இருக்கும், ஃபன்னாக. அந்த இதில் வந்து ஒருத்தர் நம்ம கிறுக்குத்தனமாக நடிச்சிருப்பாப்புல அண்ணன், அவரை அவரை வச்சு பண்ணதுனால அவருக்கு அவரை நினச்சிட்டு Kamma kirukkan அப்படின்னு சொல்லி ச செங்கல் சைக்கோ அப்படி இப்படின்னு நிறைய இதெல்லாம் வைக்கலாம்னு நினச்சேன். சரி Kamma kirukkan அப்படின்னு வைப்போம் அப்படின்ட்டு தான் வச்சது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாலு பேர் பார்க்குறீங்க, ஏதாவது வாய்ஸ்னால் கேளுங்க, நான் பேசுகிறேன். ஆமாம், ஒருத்தர் வாய்ஸ் கேளுங்கன்னு சொன்னு ஒருத்தர் வந்து சுந்தர் சி வாய்ஸ் பேசுங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாரு. அந்த மாதிரி இதெல்லாம் இல்லை. நமக்கு வந்து அதாவது ஒரு ஸ்பெசிஃபிக்காக என்ன வருமோ அதெல்லாம் நான் பேசுவேன். மேக்ஸிமம் ஒரு செவன்ட்டி ஃபைவ் செவன்ட்டி ஃபைவ் ஒரு எழுபது பர்சன்டேஜ் வாய்ஸ் நடிகர்கள் வாய்ஸ் தெரியும், பழைய நடிகர்கள் வாய்ஸும் புது நடிகர்கள் வாய்ஸும். இன்னும் எதுனாலும் நான் புதுசாக கற்றுக்கிட்டு இருக்கேன், கற்றுட்டு பண்ணுறேன். பாய். ஓகே, ஸோ வந்து லைட் போட்டாச்சு, அப்படியே கிளம்ப வேண்டியதான். பாய். நான் பஜாருக்கு போகிறதுனால அப்புறமா நான் வரேன். பாய்.